அத்தனை பேரும் அதிமுக சேர்ந்த கவுன்சிலர்கள். நான் பொன்னேரி நகராட்சியுடைய வைஸ் சேர்மன், என் கூட இருக்கிற அத்தனை பேர் கவுன்சிலருங்க. தொடர்ந்த வண்ணம் இவர் மூணு வருஷமாக இந்த ஆட்சி பொறுப்பேற்று நாங்கள் மொத்தம் ஒம்பது பேர் வந்து அதிமுக சார்ந்தவங்க இருக்கிறோம். இந்த ஒம்பது பேரில் மொத்தமே ஒரு நாலு வார்டு தான் ரோடு தேவை, மீதி வார்டெலாம் ரோடு இல்லை. இந்த நாலு வார்டுக்கும் ரோடு தொடர்ந்தவொன்னே நாங்கள் மூணு வருஷமாக கேட்டுன்னு இருக்கிறோம். அவங்களுக்கு இருக்கிற எல்லா ரோடும் முடிச்சுட்டு கூட எங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுக்க அவங்களுக்கு மனம் இல்லை. சரி, அப்படி என்ன பண்ணாங்க, போன மாதத்தில் கேட்கும்போது என்னென்ன ரோடு வேணும்னு கேட்டாங்க. அதுக்கு எங்கள் கவுன்சிலர் கோவிந்தராஜும் மதிப்புக்குரிய சுரேஷ் அவர்களும் ஆனந்த் அவர்களும் அபிராமி விஜய் அவர்களும் இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ரோடு எங்களுக்கு அவசியமான ரோடு, மக்களுக்கு பயன்பாட்டுக்கு தேவையான ரோடு, ரொம்ப நாள் போடாமல் ரோடுன்னு சொல்லிட்டு இவங்க இவங்க மனு கொடுக்குறாங்க. சரணி ஆனந்த் சேர்ந்து எல்லாரும் மனு கொடுக்குறாங்க. இந்த நாங்கள் கொடுத்த மனு, நாங்கள் கொடுத்த ரோடு எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க அவங்களுக்கு கட்சிக்காரர் சொல்கிறாங்க, அவங்க சொந்தக்காரர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கவுன்சிலருடைய ஒப்புதல் இல்லாமல் அவங்களே ஒரு ரோடு போடுறாங்க. அந்த ரோடு வந்த விஷயமே எங்களுக்கு தெரியல. நாங்கள் இல்லை உங்களுக்கு அப்புறம் தான் வரும்னு சொல்கிறோம். அதுக்கு அந்த இல்லை இல்லை என்ன ரோடு வாங்கிட்டேன் போ பாரு இன்னைக்கு வரும் பாருன்னு சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி செய்யாத அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுற எண்ணத்தில் அவங்களே அதிகாரத்தை கையில் எடுத்து அவங்க இஷ்டத்துக்கு ரோடு போடுறாங்க. இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அரசு பணம், அரசு பணத்தை ஒரு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் அஞ்சு குட்டியான வண்டி மக்களுக்கு பெருக்கு தூய்மை பணியாளர் கஷ்டப்படுவாதுன்னு சொல்லிட்டு ஒரு உயர்ந்த நோக்கத்தில் அதை நம்ம வாங்குகிறோம். ரெண்டு குட்டியான தான் இங்கே பயன்பாட்டு இருக்குது. மூணு குட்டியான யார் திருடி விற்றாங்க, அது எங்கே இருக்கிற விவரமே தெரியல. தொடர்ந்தவொடனே நாங்கள் எல்லா கவுன்சிலரும் சேர்ந்து அந்த குட்டியான எங்கன்னு கேட்குறோம். அதுக்கு சரியான பதில் வரல. அது போன்று மேலும் ஒரு நாற்பத்தஞ்சு லட்சத்தில் வந்து இந்த கழிவுநீர் டேங்கர்னு ஒன்று வாங்கியிருக்கிறோம். அதுவும் அரசு பணம், நம்ம பணத்தை தான் வாங்கியிருக்கிறோம். அதுவும் பயன்பாட்டு வர ஒரு வருஷமாக இருக்குது. பிளாஸ்டிக்கில் சரிவர தரம் பிரிக்காத எல்லாத்தையும் ஆற்றுல கொட்டி இந்த நீர் வளத்துக்கும் இந்த ஆடு மாடு மேய்க்கிறவர்களுக்கும் ஒரு உபந்தை ஏற்படுத்துன்ற வகையில் அங்கே கொட்டுறாங்க. அது கலெக்டர் கவுன்சில் கொண்டு போயிருக்கு. அடுத்தபடியாக நாயை பிடிக்கணும்னு சொல்லி பணம் ஒதுக்கிக்கிறோம். அந்த நாயை பிடிச்ச பயன்பாட்டுக்கும் இல்லை. மாடு பிடிக்கணும் பணம் ஒதுக்கிறோம், மாடு பிடிக்கிற பயன்பாட்டுக்கும் இல்லை. தொடர்ந்த வண்ணமே ஏதோ மேம்போக்கு இதில் இங்கே ஒரு பண்ணின்னு போகிறதுனால நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி சேர்ந்து இது நிறைய வாட்டி நாங்கள் புகாராக தெரிவிச்சிருக்கிறோம். தெரிவிச்சும் கூட சில நடவடிக்கை இல்லைன்றதுனால அதே போன்று மழைக்கு முன்னால் இது வரைக்கும் மூணு வருஷமும் நாங்கள் ரெண்டு மாதம் ஆகுது இந்த கால்வாய்களை தூர்வாரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து கேட்டுனே இருக்கிறோம். நாங்கள் புதுசாக ஆட்சி பொறுப்பேற்று வரும்போது ஆறு லட்சம் தூர்வாரினாங்க. இன்னும் தூர்வாரி மூணு வருஷம் ஆகுது. எல்லாத்துலேயும் மண் ஃபுல்லாக மண்ணாக ஃபுல்லாக இருக்குது. மழை பெஞ்சு அதுக்கப்புறம் வந்து மழை பெஞ்சு தண்ணி வந்து அவசர அவசர கதி இல்லாமல் தொடர்ந்த வண்ணம் தூர்வார வேண்டும், சீக்கிரம் மழைக்கு முன்னால் நாங்கள் பேர்கால உதவிகளை செய்ய வேண்டும் கேட்குறோம். அதுக்கு எந்த எந்த பதிலுமே இல்லை. தொடர்ந்த வண்ணம் மேம்போக்கோடு வந்து மேகம்னு போயிட்டு இருக்கிறாங்க. போட்ட ரோடு பள்ளமாகி போச்சான், திரும்பி போடணுமா, எங்களுக்கு ரோடே போடாமங்கிறாங்க. அதுக்கு கேட்குற பதில் சொல்லாமல் எழுந்து போய்கினே இருக்கிறாங்க. இது விஷயமா நாங்கள் இந்த அதி மேலதிகாரி தெரிவிக்கின்ற கவனத்தில் நாங்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் உட்காந்துருக்குறோம். மேலதிகாரி வரும்போது அவங்க நியாயத்தை எங்கள் நியாயத்தை அவங்களாட்ட சொல்கிறோம்.